என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க ஒவ்வொரு நாளும் முழங்காலில் நின்று வேதத்தை படிக்கணும்னு சொல்லி இந்த வருஷத்துல ஒரு மிக முக்கியமான சவால்ல அநேகர் ஈடுபட்டிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இரநூறுக்கும் அதிகமானோர் இதில் ஈடுபட்டு கடைசியில் படிக்க முடியாமல் நிறைய பேர் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், இன்னைக்கு நினைச்சாலும் உங்களால் படிக்க முடியும். பிரியமானவர்களே, ஒரு நாள் நீங்கள் நான் பைபிளை நான் முடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பிடிவாதத்தோட நீங்கள் தேவ சமூகத்தில் ஒரு இந்த சவாலை எடுத்துக்கொள்ளுங்க. இப்பவும் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அநேகருக்கு ஒரு கேள்வி என்னன்னா, ஒன்று சாமுவேல் படிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள ஏன் சங்கீதத்துக்கு வந்தோம்? எடுத்த உடனே நீங்கள் யோபுவை படிக்க வச்சிங்க, ஆதாமுடைய சம்பவத்துக்கு அப்புறம் யோபுவுக்கு போயிட்டீங்க, திரும்பவுமாக நம்ம ஆதியாகமத்துக்கு வந்தோம், மறுபடியுமாக நம்ம ஒன்று சாமுவேல் முடிச்சோடனே ஏன் சங்கீதம்? இதுதான் வரலாற்றின் அடிப்படையில் சரியான ஒழுங்கின்படி வேதத்தை நம்ம படிக்கிறோம். இப்போ தாவீது தப்பி ஓடினான், அந்த டைம்ல என்ன சங்கீதமோ அந்த சங்கீதத்தை நம்ம படிச்சுட்டு திரும்ப வருவோம். இப்போ ரெண்டு சாமுவேலுக்குள்ள வந்துட்டோம். அப்போ ஒவ்வொரு நாளுமே இந்த ஒரு வரிசை கிரமப்படி, குரோனாலஜிக்கல் ஆர்டர்னு சொல்லுவாங்க, இந்த வரிசை கிரமப்படி சரியாக படிப்போம் என்றால் முழு வேதத்தையும் மிக அழகாக படிக்கலாம். நீங்கள் எஸ்ரா நெகேமியா படிக்கும்போது அங்கே ஆகாய் சகரியாவுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். அதனால இதுதான் சரியான முறை. பைபிளை நம்ம வந்து ஆர்டர் படி பண் பண்ணும்போது அதை நமக்கு தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் ஒன்றா, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி இதெல்லாம் ஒன்றா, ஸோ இப்படி அடுக்குனாங்க. ஆனால் ஒழுங்காக படிக்கணும்னா இதுதான் சரியான முறை. எனவே இப்படி படிச்சிங்கன்னா பைபிளை இன்னும் எளிதாக படித்து விளங்கி கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த ஆர்டர் படி நம்ம படிக்கிறோம். படிங்க, விட்டுறாதீங்க. இந்த வருஷம் முழுவதும் சரியாய் படித்து முடிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஒரு மனிதனுக்கு எதிராய் வந்தால் அது எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலைமை. ஒரு நாளும் கர்த்தர் மாத்திரம் நமக்கு எதிராக ஒரு நாளும் வந்துடக்கூடாது. யார் வேணாலும் நமக்கு எதிராக நிற்கலாம், யார் வேணாலும் நமக்கு எதிராக பேசலாம், யார் வேணாலும் நமக்கு எதிராக வந்து சண்டை போடலாம், யுத்தம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்க வேண்டும். தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறாரான்றது மட்டும் அடிக்கடி நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரியமானவர்களே, ஏசாயா அறுபத்தி மூன்று பத்தை நான் வாசிக்கிறேன். அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். அதனால் அவர் அவர்களுக்கு சத்ருவாய் மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினார். தேவ ஜனங்களுக்கு தேவன் சத்ருவாக மாறினார். அப்போ இதை விட ஒரு வேதனையான காரியம் ஒன்றுமே இல்லை. இது நான் முதல் நாள்ல சொன்னேன், ஏன் ஆண்டவர் அப்படி ஒரு மனிதனுக்கு சத்ருவா மாறினார், எப்போ ஒரு மனுஷனுக்கு தேவன் சத்ருவா மாறுவார் என்பதை சொன்னேன். தேவனுடைய பொறுப்பை ஒரு மனிதன் தட்டி கழிக்கும் போது, ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை உதாசீனப்படுத்தும் போது கர்த்தர் அவனுக்கு சத்ருவா மாறினான்னு சவுலை வைத்து நான் உங்களோடு பேசினேன். நான் நேற்று தினத்துல சொன்னேன், ஒரு மனுஷனுக்குள்ள அந்த பெருமை வந்துருச்சுன்னா கர்த்தர் அவனுக்கு எதிராக மாறிவிடுவார். இன்றைக்கு இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். தேவன் ஒரு மனுஷனுக்கு சத்ருவா மாறுவதற்கு காரணம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. அவன் போகிறதுனாலே தேவனுக்கு கோபம் மூண்டது. பிலேயாம் தீர்க்கதரிசி போகும்பொழுது தேவனுக்கு கோபம் மூண்டது. கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். எவ்வளோ ஒரு பயங்கரமான வார்த்தை. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு எதிராளியாக நின்றார். இங்க தூதனானவர் என்று வேதத்துல படிக்கும் போதெல்லாம் அது ஆண்டவராகிய இயேசுவை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. கிறிஸ்தபோனி என்று சொல்வார்கள். இயேசு இந்த உலகத்துல அவர் குமாரனாய் வந்து அவர் மனுஷ ரூபமாய் வந்து பிறப்பதற்கு முன்பாக பழைய ஏற்பாட்டிலே அவருடைய பரிசுத்தவான்களை சந்திக்கும் போதெல்லாம் தூதனானவராக அங்கே அவர் காணப்பட்டார். இதை தான் இயேசு யூதர்களுக்கு சொல்லும் பொழுது, ஆபிராம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர்களுக்குள்ள ஒரு கோபம் வருது. அவங்க கேள்வி கேட்குறாங்க, உமக்கு இன்னும் ஐம்பது வயசாகலையே, ஆபிரகாமை கண்டீரோ என்று சொல்லும் பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் ஆபிரகாம் காலத்துக்கு முன்னமே இருக்கிறேன்னு சொல்றார். ஸோ யோவான் ஒன்று ஒன்றிலே வாசிக்கிறது போல, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று வாசிக்கிறோம். அப்போ இங்க தூதனானவர் என்று வேதத்துல படிக்கிற இடங்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, இங்க வாசிக்கிறோம், கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார், எதிராளியாக நின்றார் என்று வாசிக்கிறோம். அப்போ சாதாரண தூதனா இருந்தா, ஏஞ்சல் ஆஃப் காடா இருந்தா அதுல வந்து அவன் என்று இருக்கும். இங்க அவர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பாருங்க, அவனுக்கு எதிராளியாக நின்றார். இது வந்து ஒரு ஒரு பிலேயாம் தீர்க்கதரிசிய ஆண்டவர் போகாதன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவன் மீறி போறான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னால பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேனே. உம்மை பாலாக் ராஜா சொல்றார், உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன், நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னார் என்றார்கள். அப்போ பாலாக் ராஜா ஆளை விட்டு பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு கூலியை கொடுத்து, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபி, என்ன கேட்டாலும் தருவேன். அப்போ இதுதான் ஒரு பெரிய வேதனையான காரியம். கர்த்தர் ஒரு கனத்தை கொடுத்து இவனை ஒரு தீர்க்கதரிசி என்ற அந்தஸ்தோடு இவனை நிறுத்தி இருக்கும்போது இவனுக்கு இருக்கிற அந்த பேராசையை பார்த்தீங்களா? இந்த பேராசை தேவன் அவனுக்கு எதிராளியாக மாற பண்ணியது. இந்த பேராசை தேவனை அவனுக்கு எதிராளியாக மாற பண்ணினது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவனுக்கு இருந்த கனம், இவனுக்கு இருந்த அந்த அவனுக்கு இருந்த ஆசீர்வாதங்கள், இதையெல்லாம் தாண்டி ராஜா சொல்றான் பாலாக்கு, நான் உன்னை மிகவும் கனம் பண்ணுவேன்னு. அதுக்காக என்னெல்லாம் முயற்சி பண்றான் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு தேவன் எதிராளியாக மாறுவதற்கு காரணம் என்னன்னா அவர்களுக்குள்ள இருக்கிற பேராசை. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒருவேளை கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறாரா, போதும் என்ற மனதுடனே கூட தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம்னு வாசிக்கிறோம். நம்ம என்னைக்காவது போதும் ஆண்டவரே நீங்க என்னை நல்லா வச்சிருக்கிறீங்க சொல்லியிருக்கிறோமா? அதை மீறி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறாரா? உங்க ராஜ்யத்தை நான் எப்படி கட்டுறது அப்படின்றத மட்டும்தான் நம்ம கவனத்துல கொள்ளணுமே தவிர இன்னும் வேணும் வேணும் வேணுன்ற அந்த அந்த பேராசைக்குள்ள போயிட்டா அது ஒரு பெரும் நஷ்டமாக மாறிவிடும். பிலேயாம் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை சபித்ததுனால இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் என்ன? உன்னை ஆசீர்வதிக்கிறவள நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவள சபிப்பேனார். அப்போ இந்த பிலேயாம் சாபத்தை வாங்கி கட்டிக்கிட்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பேராசை பெரும் நஷ்டத்தை உண்டு பண்ணிவிட்டது. இன்னைக்கு நம்ம எவ்வளவு தூரம் திருப்தியா வாழ்றோம், பேராசையோடு வாழ்றோமா? ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். பாருங்க, முதல்ல உங்களுக்கு இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணுங்கள். இதுதான் முதல் காரியம். கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரா, போதும். அப்போ இதுல திருப்தியாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். திருப்தியாக வாழ்வோம். எல்லாவற்றுக்காகவும் நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லி திருப்தியா வாழ கற்றுக்கொள்வோம். அதை தான் இங்க சொல்றாரு. உங்களுக்குள்ள பண ஆசை வேணாம். பண தேவை கண்டிப்பா இருக்கும், நமக்கு பணம் தேவை. ஆனால் பண ஆசை இருந்தால் நம்ம இருதயம் அந்த ஆசையின் மேல் பற்றி கொள்ளும். அதனால வர விளைவு பாருங்களேன், என்ன நடக்குது? தேவனை விட்டு விலகிறதற்கு அது வாய்ப்பா மாறிடும். கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு இடைவெளி வந்துடும். ஸோ நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். இதையெல்லாம் கொடுக்கிறவர் நம்ம கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாரே. ஏன்னா இதை கொடுக்கிறவர் நம்ம கூட இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கிறான். ஸோ நமக்கு அந்த பண ஆசை மாறணும். கொடுக்கிறவர் மேல் ஆசை வரணும். எதை கொடுக்கிறாரோ அதன் மேல நமக்கு ஆசை வரக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறு, போதும் என்கிற மனதுடனே கூட தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம். அப்போ போதும்னு சொல்ல கற்றுக்கொள்ளணும். முதல்ல ஆசை மாறணும். ரெண்டாவது போதும் என்று சொல்ல கற்றுக்கொள்ளணும். இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு பேதுரு இரண்டு பதினைந்தை வாசிக்கிறேன். செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள் அதன் அநீதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிக்கேட்டை தடுத்தது. இங்க பாருங்க, அநீதத்தின் கூலியை பெற்றுக்கொண்டான்.
அதனால அவனுக்கு என்ன லாபம் கிடைச்சது? அதனால பின்விளைவை நம்ம எப்பவுமே யோசிக்கணும். எனக்குள்ள இருக்கிற பேராசை வர எனக்கு கொடுக்க போகிற பின் விளைவு, பேராசையினால் நான் பெறப்போகிற அநீதத்தின் கூலி, இதை யோசிக்கணும். முதல்ல எனக்கு தேவையில்லாததன் மேல் ஆசைப்படக்கூடாது. இரண்டாவது, போதும் என்கிற மனது. மூன்றாவது, வரப்போகிற தீமையை முன்னறிந்து செயல்படுகிற ஒரு நல்ல வாழ்க்கை. இது இருந்துச்சுன்னா தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எப்போதும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இல்லைனாலும் நன்றி சொல்வோம், இருந்தாலும் போதும்னு சொல்ல கற்றுக்கொள்வோம். இன்னைக்கு அந்த ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் தருவாராக. தேவன் நமக்கு எதிராளியாக மாற இடம் கொடுத்துறாதீங்க. கவனமா இருப்போம். கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, பேராசை எங்கள் வாழ்க்கையில வராம கவனமாய் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. ஒரு நாளும் எங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே நாங்கள் பேராசையினால் இழந்து போயிடாதபடி நாங்கள் கவனமாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். எபிரேயர் பதிமூன்று ஐந்து. எபிரேயர் பதிமூன்று ஐந்து. God bless you.